Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய 29வது நாள் முடிந்து 30வது நாள் வருது. நாளை நாள் நவம்பருடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 15ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். ஆக்சுவலி நவம்பருடைய 30ஆம் தேதி நாளைய சனிக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது நாளை நாள் அமாவாசையானது வருதுங்க. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை சனிக்கிழமை வரக்கூடிய கார்த்திகை மாத அமாவாசை. இந்த அமாவாசை ரொம்ப ஒரு சிறந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் நாம் சிறப்பு வழிபாடுகள் செய்யணும். ஆக்சுவலி அமாவாசையை மட்டும் விட்டுறக்கூடாது. அமாவாசை பௌர்ணமி இந்த இரண்டு நாட்களுமே இந்த பிரபஞ்சத்தில் சக்தி நிறைந்த நாட்கள் என்று சொல்லப்படுது. அதிலும் அமாவாசை ரொம்ப ரொம்ப சக்தி நிறைந்த நாளாக கருதப்படுது. அமாவாசையில் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி தர்ப்பணத்தை முறையாக கொடுக்கணும் என்று சொல்லப்படுது. ஒருவருடைய வாழ்க்கையில் வெற்றி வந்து கிடைக்கணும்னா அதுக்கு கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் தேவை. ஏன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வத்துடைய ஆசீர்வாதத்தை தடுக்கிறது முன்னோருடைய சக்தி தான். அதனால் முன்னோருடைய சக்தியை ஆசீர்வாதத்தை நாம் ஃபஸ்ட்டு பெறணும். அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னா அவங்கள நினைத்து அவங்களுக்கு உகந்த இந்த அமாவாசையில் திதி தர்ப்பணத்தை கொடுக்கணும். அதுவும் முறையாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதன் மூலிமா நமக்கு குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். இப்படி எல்லா தெய்வத்துடைய அருள் கிடைக்கிறதுனால எல்லாருமே நமக்கு வெற்றியாகும். ஸோ நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கணும்னா கண்டிப்பாக குலதெய்வ ஆசீர்வாதம், கிரகங்களுடைய ஆசீர்வாதம் தேவை. இந்த ஆசீர்வாதத்தை தடுக்கிறதே முன்னோர்களுடைய சக்தி தான். ஏன்னா முன்னோர்களை முறையாக வழிபாடு செய்யாமல் இருந்தால் அந்த சக்தி வந்து நமக்கு வெற்றியை வந்து கொடுக்காது. ஸோ வெற்றி கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுக்கு உகந்த அமாவாசையில் தர்ப்பணம் வந்து கொடுத்தே தீரணும். அந்த வகையில் நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை. ஆக்சுவலி மற்ற அமாவாசை வந்து ஒவ்வொரு கிழமையில வருவது ஒரு சிறப்புனா சனிக்கிழமை வருவது ஒரு சிறப்பு. ஸோ நாளைய சனிக்கிழமை அமாவாசையை வீட்டில் இருந்தபடி தர்ப்பணம் எப்படி செய்யணும், எப்போது கொடுக்கணும், எந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க.
இதை தெரிஞ்சு நீங்கள் நாளை நாள் இதை நீங்கள் பண்ணாவே போதும், உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். சரி வாங்க, வீட்டில் சிம்பிளாக எளிமையாக எப்படி தர்ப்பணம் கொடுக்கலாங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி கார்த்திகை அமாவாசையான நாளை நாள் முன்னோர்களுக்கு விளக்கேற்றி அவர்களை நினைத்து ஒரு சின்ன தானம் கொடுப்பதன் மூலம் அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும். ஸோ முன்னோர்களும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வாழ்ந்த காலத்தில் ஏதாவது தவறு செய்தாங்கன்னா அவங்களுக்கும் முக்தியானது கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி கஷ்டப்படக்கூடிய முன்னோர்களை வந்து நீங்கள் சாந்தப்படுத்தி அவங்களுக்கு வந்து நற்கதி அடைவதற்கு நாளை நாள் அவங்கள நினச்சி விளக்கேற்றி அவர்களுக்கு நினைவாக ஒரு சின்ன தானம் செய்யணும். அதை செய்தாவே பாவங்கள் நீங்கி அவங்களுக்கு நற்கதி கிடைக்கும். இந்த ஒரு நல்லதை நீங்கள் அவங்களுக்கு செய்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வாரி வாரி வழங்குவாங்க. அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க கிடைக்க உங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி பாதையில் போய்கிட்டே இருக்கும். அதனால் நாளை நாள் சிம்பிளாக இந்த ஒரு விஷயத்தை வந்து உங்கள் முன்னோர்களுக்காக நீங்கள் செய்திடுங்க. நாளைய கார்த்திகை அமாவாசை என்று முன்னோர்களுக்கு விளக்கு மட்டும் ஏற்றாமல் இருக்கவே கூடாது. இது கார்த்திகை மாதங்கிறதுனால கண்டிப்பாக விளக்குங்கிறத அவங்களோட பெயரை சொல்லி ஏற்றியே ஆகணும். அது அகல் விளக்கு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, இந்த மாதிரி எந்த விளக்கு வேணாலும் இருக்கலாம். ஏதாவது ஒரு விளக்கை கண்டிப்பாக ஏற்றியே ஆகணும். அவர்களை நினைத்து நாளை நாள் ஏற்றக்கூடிய விளக்கானது குறைந்தது 1 மணி நேரமாவது எரியணும். அப்போதான் பாவங்கள் நீங்கி நமக்கு நன்மை உண்டாகும். அதனால் மறக்காமல் விளக்கேற்றுறத நாளை நாள் வைத்து கொள்ளுங்க. அப்புறம் முன்னோர்களை வழிபட மறந்தவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வருடத்தில் ஏதாவது ஒரு முறையாவது முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். அதுவும் பர்டிகுலராக ஒரு நாளை இந்த அமாவாசையில் கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். அதில் கார்த்திகை மாத அமாவாசை ஒன்று என்று உருவாக்கப்பட்டிருக்கு. கார்த்திகை அமாவாசையில் அவ்வளோ சிறப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், சிறப்பு இருக்குது. மகாலயபட்சத்துடைய சிறப்பு வந்து இந்த கார்த்திகை அமாவாசையில் இருக்குது. கார்த்திகை அமாவாசை அன்று மறக்காமல் முன்னோர் வழிபாட்டை ஒவ்வொருவருமே மேற்கொள்ள வேண்டும். அதனால தான் எப்படி விரதம் இருக்கணும், எந்த நேரத்தில் விரதம் இருக்கணும், வீட்டில் எப்படி எளிமையாக இருக்கணுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முதல்ல யாரெல்லாம் நாளை நாள் விரதம் இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே விரதம் இருக்கணும்னு சொல்கிறேன், அது யாரெல்லாங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆண்களை பொறுத்தவரை அம்மா அப்பா இருவரும் இல்லாதவர்கள், பெற்றோரில் ஒருவர் மட்டும் இல்லாதவர்கள், குழந்தைகளை இழந்தவர்கள், மனைவியை இழந்தவர்கள் கண்டிப்பாக நாளைய அமாவாசை திதியில் விரதம் இருக்கணும். அதாவது ஆண்கள் இருக்கீங்களா, அவங்க வந்து அம்மா அப்பா இல்லைன்னா இருக்கணும், இல்லை பெற்றோரில் ஒருவர் மட்டும்தான் இல்லை அப்படின்னாலும் விரதம் இருக்கணும், இல்லை உங்கள் குழந்தைகள் வந்து இறந்துட்டாங்கன்னா நீங்கள் விரதம் இருக்கணும், இல்லை மனைவி வந்து இழந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அமாவாசை திதியில் விரதம் இருக்கணும். ஆண்களில் இந்த மாதிரி இருக்கிறவங்க விரதம் இருக்கணும். அதே போல் திருமணம் ஆன மற்றும் ஆகாத பெண்கள் நாளைய அமாவாசை விரதம் இருக்கவோ எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கவோ கூடாது. இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யக்கூடாது.
இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. பெண்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் நீங்கள் சமைக்கலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனால் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது, விரதமும் இருக்கக்கூடாது. என்ன உணவெல்லாம் சமைக்கணுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை நீங்கள் தெரிஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்போ யாரெல்லாம் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டேன். இப்போ தான் நாளை நாள் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு என்ன நேரம் உகந்த நேரம் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். நேரத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நாளைய இந்த சனிக்கிழமை அமாவாசையானது கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலை 6 மணிக்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நாள் ஃபுல்லாக இருக்குது. அதனால் நாளைய சனிக்கிழமை காலை 6 மணிக்கு மேல் 1 மணிக்குள் நதிக்கரை அல்லது கடற்கரைக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா நல்லது. அப்படி ஒரு வேளை அங்கெல்லாம் உங்களால் தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் தர்ப்பணம் எப்படி கொடுக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீட்டில் எளிமையாக தர்ப்பணம் கொடுக்கறத தெரிஞ்சு கொடுத்துருங்க. காசி போன்ற தலங்களை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு முன்னோர்களை அடுத்ததாக மனதில் நினைத்து காசி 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 என்று சொல்லி எள்ளும் தண்ணீரையும் இறைத்து ஒரு தாம்பலத்தில் ஊற்றிருங்க. அந்த நீரை கால்படாத இடத்துல எடுத்துகிட்டு போய் ஊற்றி விட்டுருங்க. அப்புறம் பூஜையில் முன்னோர்களுடைய படத்தை வைத்து வழிபட வேண்டும். வழக்கமான பூஜையை செய்ய வேண்டும். அதில் தான் என்னென்ன சமைக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன் அடுத்து வரக்கூடிய வீடியோவில். கண்டிப்பாக அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த தர்ப்பணம் கொடுத்து முடித்ததுக்கு பின்னாடி ஒரு பூசாரிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தானத்தை வந்து செய்யணும். அதாவது வாழைக்காய், பூசணிக்காய் உள்ளிட்டவெல்லாம் வந்து தானம் செய்யணும். இந்த காய்கறிகளை கண்டிப்பாக தானம் செய்தே ஆகணும். அதுக்கப்புறம் உங்கள் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை செய்து முன்னோர்கள் படத்திற்கு முன் இலை போட்டு படையலிட வேண்டும். அது என்ன உணவு சமைக்கணுங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். முன்னோர்களுக்கு பூஜை அறையில் இல்லாமல் வேறு இடத்துல படையலிட வேண்டும், அதை ஞாபகம் வைத்துக்குங்க. காகத்திற்கு உணவளித்து தொடர்ந்து 2 பேருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களை அழைத்து உணவளித்து தொடர்ந்து நீங்களும் சாப்பிட்டு நாளை நாள் விரதம் இருக்கிறவங்க ஆண்கள் மதிய வேளையில் விரதத்தை நிறைவு செய்யுங்க. காலை 10:30 முதல் மதியம் 1:30க்குள் படையலை வைத்து முடித்து விட வேண்டும். தர்ப்பணம் காலையில் 6 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே கொடுக்கணும். ஸோ பார்த்து மேனேஜ் பண்ணி எல்லாமே வந்து பண்ணுங்க. நிச்சயமாக வீட்டில் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப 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 புண்ணியத்தை கொடுக்கும். காசி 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 3 முறை சொல்லி எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறதுனால நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் எதிர்பார்க்காத மாற்றங்களை பார்க்க முடியும். நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை இப்போ வீடியோ பார்த்த நீங்கள் அனைவரும் தெரிஞ்சு பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளைய அமாவாசையில் என்ன சிறப்புங்கிறதும் நாளைய அமாவாசையில் எளிமையாக வீட்டில் எப்படி தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கட்டும். ஸோ பார்த்து இதை தெரிஞ்சு கண்டிப்பாக அவங்களும் வந்து பயனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.